மதுரை தெற்கு மாவட்டம் திமுக சார்பாக கலைஞர் கருணாநிதி பிறந்த நாளை முன்னிட்டு சுமார் 10 லட்சம் ரூபாய் மதிப்பில் கிராமிய கலைஞருக்கு நலத்திட்ட உதவிகள். மதுரை தெற்கு மாவட்ட திருமங்கலம் திமுக தலைமை அலுவலகத்தில் தெற்கு மாவட்ட செயலாளர் சேடப்பட்டி மணிமாறன் தலைமையில் கலைஞர் கருணாநிதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட திருவுருவப் படத்திற்கு தெற்கு மாவட்ட செயலாளர் சேடப்பட்டி மணிமாறன் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் 100க்கும் மேற்பட்ட கிராமிய கலைஞர்களுக்கு சுமார் 10 லட்சம் ரூபாய் மதிப்பில் ஒரு மாதத்துக்கு தேவையான அரிசி, பருப்பு மற்றும் நிதி உதவிகளை தெற்கு மாவட்ட செயலாளர் சேடப்பட்டி மணிமாறன் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து திருமங்கலம் சார்பு நீதிமன்ற வளாகத்தில் தெற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் சிவனேசன், அரசு வழக்கறிஞர்கள் தங்கசாமி, தங்கேஸ்வரன் ஆகியோர் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கலைஞரின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடினர்.